ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேபாளத்தில் நடந்த போராட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த போராட்டத்தை Gen Z generations people தான் நடத்திட்டாங்க. இது எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேபாள அரசு கிட்டத்தட்ட ஒரு 26 சோஷியல் வெப்சைட்ஸை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக YouTube, Facebook, X போன்ற முக்கியமான சோஷியல் மீடியா உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் பேன் பண்ணால் என்ன நடக்குன்னு. ஸோ அதை எதிர்த்து தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்காக போலீஸ் வந்து தடியடி நடத்துனது, அண்டு தண்ணியை வேகமாக பீச்சி அடித்தது, ரப்பர் குண்டுனால் தாக்குனது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையால் கிட்டத்தட்ட ஒரு 19லேருந்து 20 மாணவர்கள் வந்து உயிரிழந்ததாக நியூஸ் வந்துருக்குங்க. அதை ரொம்பவும் கேட்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை வந்து அரசு மிக சரியாக கையாண்டிருக்கணும். ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஸோ அதோட எதிர்வினையாக இப்போ அந்த பேன் பண்ணது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் போன உயிர் திரும்ப வருமாங்க? கண்டிப்பாக வராது. ஸோ அவங்களுக்காக ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவிச்சுக்கலாம். மாணவர்களே, கொஞ்சம் பார்த்து போராடுங்க. ஓகே, இது மாதிரி நியூஸ்கள் அண்ட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. மக்களே, மறந்துடாதீங்க.